Hi, doctor Sundar Paramarthalingam. பொதுவாக ஒரு ஹெல்த்துக்கான ஒரு அட்வைஸு, ஒரு 40 வயசு வரைக்கும் நல்ல உடம்புக்கு உணவுகளில் நல்ல கவனம் செலுத்துங்க, பயிற்சிகளில் நல்ல கவனம் செலுத்துங்க. அதன் மூலமாக ஆரோக்கியத்துக்கு நம்ம வந்து ஒரு உறுதி செய்ய முடியும். ஆனால் 40 வயசு தாண்டிட்டா உடம்பு, அந்த உணவு, பயிற்சிங்கிறது முக்கியம்தான். அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் மனசு. மனசுலேருந்து ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம், அந்த மாதிரியான ஒரு சிந்தனை சிதறல் இல்லாமல் மனம் அமைதியாக, மகிழ்ச்சியாக, ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல், ஒரு என்விரான்மெண்ட், ஒரு பிளாட்ஃபார்ம் நமக்கு நாமே அமைச்சுக்கிட்டோம்னா அதுதான் ஆரோக்கியத்திற்கான ஒரு மூலதனமாக இருக்கும். ஸோ 40 வரைக்கும் ஃபுட்டு, 40க்கு மேலே நல்ல மைண்டு. ஸோ ஃபிசிக்கல், சைக்காலஜிக்கல் ரெண்டுமே கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் உடம்பு நல்லாயிருக்கும். நிறைய பிரச்சனைகள்லாம் இப்போ ஒரு 40 வயசுக்கு மேலே அந்த மனம் டென்ஷன் ஆகி பதட்டப்பட்டு பயப்பட்டு அதனால் இதயம் பலகீனமாகிறது, அதனால் ஒரு ப்ரெஷர் அதிகமாகிறது, அதனால் மூளைகளில் இரத்த கசிவுகள் ஏற்படுறது, டிஸ்டர்ப்டு ஸ்லீப்னால ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படுறதுன்னு நிறைய வியாதிகள் வந்துட்டு இருக்கிறதுனால மனதிற்கு அமைதிப்படுத்தணும். அதுக்கு என்னென்ன பண்ணலான்றதை இனி வர்ற வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.